Hi friends, welcome to Amirtha Silks and Sarees. இன்னைக்கு வீடியோல நம்ம சூப்பரான ஒரு பிராண்டட் ஐட்டத்தோட வந்திருக்குங்க. சித்தார்த் பிராண்ட்ல வரக்கூடிய ஒரு kota cotton saree தான் வந்திருக்குதுங்க. இது கூட சேர்ந்த ஒரு 3 saree வந்து காலையில வீடியோல நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இதையும் பார்த்துட்டு ஒருவேளை இதுல பிடிக்கலன்னா காலையில போட்டிருக்கிற வீடியோல கூட நீங்க செக் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற சாரியை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சப்போஸ் நீங்க saree வந்து பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு வீடியோ பாக்குறதுக்கு டைம் இல்லைங்கிறவங்க நம்ம சேனல்ல வந்து இதோட போட்டோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணிடுறோம். நீங்க அதை செக் பண்ணி கூட நீங்க பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. மெட்டீரியல்ஸ் வைஸ் ஒண்ணு பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இதை பார்த்துட்டு அப்புறம் உங்களுக்கு எந்த saree பிடிச்சிருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கோங்க. Sarees எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பாக்ஸ் பேக்கிங்ல தான் வருதுங்க. பாக்ஸ் பேக்கிங்ல தான் நம்ம கஸ்டமருக்குமே அனுப்பிட்டு இருக்கிறோம். என்ன காரணம்னா saree எந்த விதத்துலயும் ஒரு கசங்கி கூடாதுங்கிறக்காக தான் இது என்ன பேக்கிங்ல வருதோ அதே மாதிரி தான் அனுப்பிச்சிட்டு இருக்கிறோங்க. Saree வந்து பாத்தீங்கன்னா நல்லா சித்தார்த் பிராண்ட்ல உங்களுக்கு இந்த மாதிரி kota cotton saree தான் வந்திருக்குது. சாரியோட கேட்லாக் வியூ பாருங்க, இந்த மாதிரி தான் வந்திருக்குதுங்க. நல்லா மஸ்டர்ட் எல்லோவுக்கு நல்லா வயலட் colour ஷேட்ல அழகான colour காம்பினேஷன்ல வந்திருக்கு. இந்த saree இந்த கலெக்ஷன்ல வரக்கூடிய எல்லா சாரீஸுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான colour காம்பினேஷன், டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ல தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. Saree ரொம்பவுமே அழகான ஒரு மஸ்டர்ட் கலர்ல நம்மளுக்கு டார்க் பர்பிள் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர்ல வந்து pompom ஒர்க்குமே இருக்குது. pompom ஒர்க் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாங்ல இருந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா pompom மாதிரி தெரியாது, ஒரு சின்ன கட் ஒர்க் பார்டர் மாதிரி தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே அழகா வந்திருக்குதுங்க. Saree open பண்ணி பார்த்தலாம். Saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு silk பேஸ்ல தான் நம்மளுக்கு கவர் ஆகி வந்திருக்குதுங்க. kota காட்டன்னாலுமே ஆனா நல்லா பாத்தீங்கன்னா ஒரு silk சாரியோட லுக் தான் நம்மளுக்கு இந்த சாரியில வந்து கிடைக்குது. பாத்தீங்கன்னா தெரியும், இதுதான் சாரியோட ஓவரால் பேட்டர்ன். நல்ல மஸ்டர்ட் எல்லோவுக்கு நல்ல பிரிஞ்சால் வயலட் கலர்ல ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே சூப்பரா வந்திருக்குங்க. டாப் அண்ட் பாட்டம் சைட்ல நம்மளுக்கு இந்த மாதிரி பார்டருமே கொடுத்துருக்காங்க. நல்ல டார்க் பர்பிள் கலர்ல ரொம்ப அழகா வந்திருக்குங்க. இதுதாங்க இந்த சாரிக்கு வரக்கூடிய பல்லு பாட்டு. பல்லு பாட்டுலயுமே நம்மளுக்கு வயலட் colour மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு லைன்ஸ் ஃபாலோ பண்ணி கொடுத்துருக்காங்க. பல்லுவோட எண்டில் வந்து இந்த மாதிரியான ஒரு கொஞ்சம் அதிகமான பார்டர் மாதிரி கொடுத்து அதுலயுமே pompom ஒர்க் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம சேனல்ல வரக்கூடிய ஒரு ஸ்பெஷலான விஷயம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். நம்ம சேனல்ல வரக்கூடிய எல்லா மெட்டீரியலுக்குமே நான் கேரண்டிங்க. கண்டிப்பா வந்து மெட்டீரியல் வந்து எந்த ஒரு ஃபால்ட்டும் வராது. உங்களுக்கு நான் எல்லாமே பிராண்டட் ஐட்டமாகவும் பிராண்டட் இல்லாத ஐட்டம்லயுமே நல்ல மெட்டீரியல் வைஸ் நல்லா செக் பண்ணி தான் நான் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறேன். உங்களுக்கு வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி பாருங்க ஒரு தடவை. கண்டிப்பா எங்க நம்ம கிட்ட வாங்கக்கூடிய எல்லா கலெக்ஷனுமே உங்களுக்கு பிடிக்கும். இது வந்து சாரியோட பிளவுஸ் பார்ட்டு. பிளவுஸ் பார்ட்லயுமே ஒரு நல்ல அழகான ஒரு செல்ஃப் டிசைன்ஸ் கவர் ஆகுற மாதிரி ஒரு டார்க் பர்பிள் கலர்ல கொடுத்துருக்காங்க. செம்ம colour காம்பினேஷன் இந்த colour காம்பினேஷன். இவ்வளவு ஒரு அழகான colour காம்பினேஷன்ல வந்திருக்கக்கூடிய சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா 720 ருபீஸ் ஒன்லிங்க. 720 ரூபா மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம் தமிழ்நாடு பாண்டிச்சேரி ஃபுல்லா. அதர் ஸ்டேட்னா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா ஆகு. பார்த்துட்டு ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் கொடுத்து புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் கண்டிப்பா கிடைக்காது. சாரியோட மெட்டீரியல் பொறுத்த வரைக்கும் டிரான்ஸ்பரன்சிங் கிடையாது. நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம் நம்ம. ரொம்ப வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னாலே தெரியும், saree மடிச்சு போடுறதையும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பொசுன்னு போகாம ஓரளவுக்கு நல்ல மந்தமா அழகா ஒரு சாரியோட ஒர்த்தபிள் இருக்குது இந்த sarees எல்லாத்துலயுமே. ஏன்னா பிராண்டட் ஐட்டம்ங்கிறதுனால உங்களுக்கு அந்த மாதிரி வந்திருக்குதுங்க.
அடுத்த சாரி பார்த்துடலாம். அடுத்த சாரியுமே ஒரு டிஃப்ரெண்ட் colour காம்பினேஷனுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு மஸ்டர்ட் கிரே colour, கிரேனா ஃபுல் கிரே கிடையாது இது. இந்த மாதிரியான ஒரு கலருக்கு நம்மளுக்கு ஒரு மைல்டான ரெட் colour காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே சூப்பரான colour காம்பினேஷன். நான் உங்களுக்கு போட்டோஸுமே நம்ம சேனல் அப்லோட் பண்ணிடுறேன். உங்களுக்கு இது மெட்டீரியல் வைஸ் இந்த வீடியோ செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு போட்டோஸ் கூட செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த சாரீஸ்ல வரக்கூடிய எல்லா போட்டோவுமே ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்க பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரியான ஒரு கொடி பேட்டர்ன் வந்து நம்மளுக்கு கவர் ஆகி வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. டாப்லயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரோஸ் ஃபிளவர் டிசைன் வந்து நம்மளுக்கு வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. பாட்டத்துலயுமே அந்த ரோஸ் ஃபிளவர் டிசைன் ஃபாலோ பண்ற மாதிரி கொடுத்துட்டு நம்மளுக்கு லைட்டு ஒரு ரெட் கலர்னா வந்து பாத்தீங்கன்னா டார்க் ரெட் கிடையாது, ஒரு லைட் மெரூன் ஷேடட் ரெட்ல நம்மளுக்கு பார்டர் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. colour காம்பினேஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான colour காம்பினேஷன்ல வந்திருக்குது. இதுதாங்க இந்த சாரிக்கு வரக்கூடிய அழகான பல்லு பாட்டு. பல்லு பாட்டுலயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு லைட், இங்க வைக்கும்போது கொஞ்சம் colour டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஆனா பட் நல்ல ஒரு அழகான ஒரு light yellow, sorry light red colour combination தான் கொடுத்துருக்காங்க. இதுதாங்க சாரிக்கு வரக்கூடிய பிளவுஸ் பார்ட்டு. பிளவுஸ் பார்ட்லயுமே வந்து பாத்தீங்கன்னா ரோஸ் ஃபிளவர் டிசைன் வந்து நம்மளுக்கு ஃபுல்லாவே வந்து கவர் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்லீவுக்கு வந்து பார்டருமே வச்சு ஸ்டிச் பண்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் பார்ட் வந்து இதுதாங்க ஓப்பன் சைடு. நான் அப்படியே காட்டிருந்து இப்படி காட்டிட்டேன். ஆனா வந்து நல்ல ஒரு டார்க் உங்களுக்கு colour வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு லைட் ரெட் கலர்ல உங்களுக்கு ஒரு சின்ன மெரூன் colour மாதிரி ஒரு ஃப்ளோரல் டிசைன் கவர் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. colour காம்பினேஷன் பொறுத்த வரைக்கும் இந்த கலெக்ஷன்ல வரக்கூடிய எல்லா colour காம்பினேஷனுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான colour காம்பினேஷன் தான். சாரியோட மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் silk பேஸ்ல வர்றதுனால நம்மளுக்கு ஒரு ஷைனிங் லுக்குமே இருக்குது. ஒரு அழகான ஒரு silk சாரி வேர் பண்ணா என்ன டிசைன் வருமோ, என்ன ஒரு லுக் கவர் ஆகுமோ அந்த மாதிரியான ஒரு லுக் தாங்க வந்திருக்குது. சாரி எல்லாமே ஒரு different colour combination, material full ஒர்த்துங்க. 720 rupees, 720 ரூபா மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். அடுத்த சாரி பார்த்துடலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு டார்க் ராமர் கிரீன் கலருக்கு உங்களுக்கு கொஞ்சம் பிளாக் ஷேடு வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. பிளாக் பிரச்சனை இல்லைங்கிறவங்க தாராளமா இந்த சாரி புக் பண்ணிக்கலாம். ரொம்பவுமே அழகான ஒரு colour காம்பினேஷன். இதுதாங்க சாரியோட ஓவரால் பேட்டர்ன். ஓவரால் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா நல்லாவே தெரியுது பாருங்க. சூப்பரான ஒரு பாட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவுமே அழகான ஒரு பேட்டர்ன் ஃபாலோ பண்ணி கொடுத்துருக்காங்க. சின்ன ஒரு ஃப்ளோரல் டிசைன் கூட வருது. பாடி பார்ட் ஃபுல்லா இந்த மாதிரியான ஒரு டிசைன் தான் கவர் ஆகுதுங்க. டாப்ல இருந்து கீழே பாட்டம் வரைக்குமே அந்த டிசைன் மட்டும் தான் வருது. பார்டர் மட்டும் நல்லா நம்மளுக்கு டார்க் ராமர் ப்ளூ கலர்ல நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. pompom ஒர்க் கூட வந்திருக்குதுங்க. இந்த sarees எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு different shade, different colour combination ரொம்பவுமே அழகா வந்திருக்குங்க. இது சாரியோட பல்லு பாட்டு. பல்லு பாட்டுலயுமே ஒரே ஒரு ஃப்ளோரல் வந்து பெருசா இருக்கிற மாதிரியும் பாக்கி பேலன்ஸ் இருக்கிற இடத்துக்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா வந்திருக்குது.
இதுதாங்க இந்த சாரிக்கு வரக்கூடிய பிளவுஸ் பார்ட்டு. இதுல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பிளைன் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவுக்கு மட்டும் இந்த pompom ஒர்க் வர்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. என்ன காரணம்னா சாரி ஃபுல்லாமே கொஞ்சம் கஜ கஜான்னு இருக்கிற மாதிரியான ஒரு பேட்டர்ன் ஃபாலோ பண்ணி இருக்கிறதுனால நம்மளுக்கு இந்த சாரியில வரக்கூடிய பிளவுஸ் பார்ட் மட்டும் பிளைன் பிளவுஸா வந்திருக்குது. சாரி பிடிச்சிருந்ததுன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதுல வரக்கூடிய இன்னும் பேலன்ஸ் இருக்கிற கலர்ஸ் எல்லாமே நம்ம சேனல் நம்ம அப்லோட் பண்ணிடுறோம். சப்போஸ் உங்களுக்கு இந்த கலர்ஸ் பிடிக்கலைங்கிறவங்க போட்டோ செக் பண்ணி கூட வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.